MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம். ரம்மி ஆன்லைனில் விளையாடக்கூடிய ஒரு வகையான சூதாட்டம். இந்த கேமிங்கால தொடர்ந்து தற்கொலை சம்பவங்கள் அதிகரிச்சுட்டே போச்சு. தற்கொலைகளை தடுப்பதற்காக கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் அவசர அவசரமாக ஒரு சட்டம் பிறப்பிக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு பிப்ரவரியில் பேரவையில் இந்த சட்டம் இயற்றப்பட்டுச்சு. அந்த சட்டத்தை எதிர்த்து ஆன்லைன் சூதாட்ட நிறுவனங்கள் வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் அச்சட்டம் செல்லாதுன்னு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி தீர்ப்பளிச்சுது. ஆனால் இந்த ரம்மி விளையாட்டின் மூலமாக தற்கொலைகள் தொடர்ந்துட்டே இருந்துச்சு. இதனால் ஆன்லைன் சூதாட்டங்களை மீண்டும் தடை செய்வதற்காக கடந்த ஆண்டு நவம்பர் மூணாம் தேதி அவசரமாக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. ஆன்லைன் ரம்மி தடைக்கான மசோதா நிறைவேற்றப்பட்டு ஆளுநரோட ஒப்புதலுக்கு அனுப்பியாச்சு. அவசர சட்டம் அரசிதழிலும் வெளியிட்டாச்சு. ஆளுநருக்கு இந்த மசோதா தொடர்பான உரிய விளக்கங்கள் அளிக்கப்பட்டுச்சு. ஆனா அரசாணை மட்டும் பிறப்பிக்கப்படாமலேயே கிடப்புல இருந்துச்சு. ஆளுநர் ஆர் என் ரவி ஆன்லைன் சூதாட்ட தடை சட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கல. இதை காலதாமதம் செஞ்சதால கடந்த டிசம்பர் மாசமே அந்த தடை சட்ட மசோதா காலாவதி ஆகிடுச்சு. ஆன்லைன் ரம்மிக்கான தடை சட்டசபையில தாக்கல் செய்யப்பட்டதிலிருந்தே ரம்மி ஆப்புகள்ல பணம் செலுத்தி விளையாடுவது தவிர்க்கப்பட்டுட்டு இருந்துச்சு. இந்த தடை சட்ட மசோதா காலாவதியாகி நிறைவேற்றப்படாதனால மீண்டும் ஆன்லைன் ரம்மி சூதாட்டங்கள் அதிகரிச்சிருக்கு. இதனால ஏராளமானோர் இந்த சூதாட்டத்திற்கு அடிமையாகி பணத்தை இழந்து தற்கொலை செய்து கொள்ற சம்பவங்கள் அதிகரிச்சிருக்கு. இந்த ஆன்லைன் ரம்மி விளையாட்டால வாரத்துக்கு குறைஞ்சது ரெண்டு தற்கொலைகள் நடக்குது. இன்னைக்கும் இந்த ஆன்லைன் ரம்மியில இருபது லட்சத்தை இழந்த சென்னை சேர்ந்த வினோத்குமார் தூக்கிட்டு தற்கொலை பண்ணிட்டாரு. ஆளுநர் ஆர் என் ரவியோட மெத்தன போக்குல தமிழ்நாட்டுல இன்னும் எத்தனை உயிர்களை பலிகடாக்க போறோம்னு தெரியல. மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.